சிங்கப்பூரில் நடந்த ஆசிய தடகள விளையாட்டுப் போட்டிகளில் சாதனை நிகழ்த்தியுள்ளனர் நம் மதுரை வீரர்கள். போக்குவரத்து துறை கண்காணிப்பாளர் திருநாவுக்கரசு, காவல்துறையின் காவலர் திருச்செல்வம் இருவரும் தான் அந்த வெற்றிக்கு சொந்தக்காரர்கள். விளையாட்டு கோட்டாவில் வேலை கிடைத்தாலும் அந்த விளையாட்டிற்காகவே தன்னை அர்ப்பணித்துக் கொண்டவர் திருநாவுக்கரசு. இரண்டு தேசிய போட்டிகளில் குண்டு எறிதல், வட்டு எறிதல் மற்றும் ஈட்டி எறிதலில் ஆறு பதக்கங்களை பெற்றிருக்கிறார். சிங்கப்பூரில் நடந்த ஆசிய போட்டியின் குண்டு எறிதலில் வெள்ளிப்பதக்கம் வென்றுள்ளார். இரண்டாம் அவர் திருச்செல்வம் ஐந்து தேசிய போட்டிகளில் நூத்தி பத்து மீட்டர் மற்றும் நானூறு மீட்டர் தடை தாண்டும் ஓட்டத்தில் இரண்டு தங்கம் உட்பட ஐந்து பதக்கங்களை பெற்றவர். முதுகுத்தண்டு வடத்தில் மிகப்பெரிய அறுவை சிகிச்சை செய்த நிலையிலும் ஆசிய போட்டியில் பங்கேற்று இரண்டு தடை தாண்டும் ஓட்டத்திலும் நான்கு ஐந்தாம் இடங்களை பெற்றிருக்கிறார். வீரர்கள் தங்களது வெற்றி சாதனைகளை நம்மிடம் பகிர்ந்து கொண்டனர்.
பள்ளி பருவத்திலிருந்து விளையாட்டு என்றால் எனக்கு உயிர். ஈட்டி எறிதல் மற்றும் குண்டு எறிதல் எனக்கு மிகவும் ஆர்வம் ஆர்வமுடன் பயிற்சி பெற்று நாலு அஞ்சு பதினாறு முதல் எட்டு அஞ்சு பதினாறு வரை சிங்கப்பூரில் நடைபெற்ற ஆசிய தடகள போட்டியில் குண்டு எறிதல் மற்றும் ஈட்டி எறிதலில் இரண்டு பரிசுகள் வாங்கி வந்துள்ளேன். இது எனக்கு ம மனதிற்கு மகிழ்ச்சி அளிக்கிறது.
இப்போ ஏசியாட் லெவலில் போயிட்டு எனக்கு சின்ன ஒரு இன்ஜூர் ஆயிடுச்சு. ஆப்ரேஷன் பண்ணேன். எல்லாருமே என்னால் முடியாது அப்படின்னாங்க. எங்கள் அம்மா அப்பாவோட இதுலேயும் என் வீட்டுக்கார அம்மாவோட இதுலேயும் ஆப்ரேஷன் பண்ணிட்டு சக்ஸஸ் பண்ணேன். ஃபோர்த்து ஃபிஃப்த்து பண்ணேன். இப்போ திரும்ப அடுத்து இந்த ஒன் இதில் நேஷனல்ஸில் பண்ண டைமிங் வந்து ஈக்குவலாக இருக்கிறதுனால எனக்கு டேரெக்டாக வேர்ல்டு மீட்டுக்கு எனக்கும் சாருக்கும் வந்து செலெக்ஷன் கொடுத்துருக்காங்க. பண்ணுற டைமிங் வந்து அங்கே வேர்ல்டு மீட்லேயுமே அதே டைமிங் தான் பண்ணுறாங்க. நான் இது வரைக்கும் ஃபிஃப்டீன் த்ரீ ஃபிஃப்டீன் ஃபோர் பண்ணியிருக்கேன். அங்கே வந்து சிக்ஸ்டீன் ஒன் சிக்ஸ்டீன் டூ தான் பண்ணுறாங்க. நான் போனேன்னா இந்தியாவுக்காண்டி கண்டிப்பாக அங்கே ஒன் டென் வந்து சீராக என்னால் கோல்டு பண்ண முடியும். எனக்கு அங்கே ஆஸ்திரேலியாவுக்கு போகிறதுக்கு மட்டும் துறை ரீதியாகவும் நம்ம கவர்மெண்ட் சார்பாக வந்து எங்களுக்கு வந்து நாங்களாம் வந்து மிடில் கிளாஸ் ஃபேமிலி தான். எங்களுக்கு ஏதாவது உதவி பண்ணால் வந்து எங்களுக்கு கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்.